வணக்கம் நண்பர்களே, இன்று மிக அற்புதமான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு எங்கே இருக்குது, இதை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த வீட்டை பற்றி பார்ப்போம். இந்த வீடு சேலத்தின் இதயம் போன்ற பகுதியான ஏவிஆர் ரவுண்டானா அருகில் தான் இந்த வீடு இருக்குது. மக்கள் போக்குவரத்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சிட்டியில் எவ்வளோ பெரிய வீடு வாடகை பர்பஸுக்காக வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு ஃப்ளோர். கீழ் ஃப்ளோர் வந்து கார் பார்க்கிங்கு, மீதி மூணு வீடு வாடகைக்கு விடுற பர்பஸ். ஒவ்வொரு வீட்டிலும் இரண்டு படுக்கை அறை, ஒரு ஹால், ஒரு சமையல் ரூம், அட்டாச் பாத்ரூம், அனைத்து வசதியும் இருக்குது. பாருங்கள், இந்த ரோடு பாருங்கள், இந்த ரோட்டில் தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் எப்படிப்பட்ட பில்டிங்கு என்னங்கிறதெல்லாம் பாருங்கள். இந்த வீட்லிங்க லிஃப்ட்டு வசதியும் இருக்குங்க. மொத்தம் கீழ் ஃப்ளோரோடு சேர்த்தனா மொத்தம் நாலு ஃப்ளோர் வருதுங்க. லிஃப்ட்டு இருக்குது இந்த வீட்டில். வாடகை பர்பஸ்னால் இந்த வீடு மிக அற்புதமான வீடு. வீடு வீடினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது, ஏவிஆர் ரவுண்டான பக்கத்தில் இன்றைக்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட்டு போகும்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்துல கரெக்டான விலையில் அற்புதமாக ஒரு வீடு விலைக்கு வந்திருக்குது. பாருங்கள், பாரு சமையல் ரூம் பாருங்கள். ஒரு சமையல் ரூம், ஒரு ஃப்ளோருக்கு ஒரு சமையல் ரூம், ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம். ஓகேங்களா? அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தா நீங்கள் எல்லாம் வியூஸ் நல்லா தெரிகிற அளவுக்கு நல்ல காற்றோட்ட வசதியாக இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நானே இந்த வீட்டை கூட்டு போய் காமிக்கிறேன். இதான் பாருங்கள், அந்த என் சிகப்பு ஸ்கூட்டர் நிற்கிது பார்த்தீங்களா? இதான் இந்த வீடு தான், அந்த பெரிய வீடு, நாலு ஃப்ளோர் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பாரு கேட்டு பாருங்கள், கண்ணாடி கிளாஸ்லாம் போட்டு பாருங்கள், நாலு ஃப்ளோர் மேலே பாரு ப்ளூ கலர் அடிச்சிருக்காங்களே, இதே வீடு தான். பாரு ஸ்கூட்டருக்கு நேராக இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்து. இத்தனைக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே விலைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது ரோடு பாருங்கள். மிக சேஃப்டியான ஏரியா, சேலத்தின் இதயம் போன்ற பகுதி. ஏவிஆர் ரவுண்டானா கிட்ட இப்படி ஒரு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயம். வேணுங்கிறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.